என் இனிய வலைதள பிரியர்களுக்கு நான் தொடர்ந்து என்னுடைய படைப்புகளை கொடுத்து வந்து கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் இந்த கவிதையின் தலைப்பு இல்லை வேறு வழி. இந்த கவிதையின் தலைப்பு இல்லை வேறு வழி. மனித இனமே, இயற்கையை வணங்கி எழுந்திரி, இரவு வரை செயலில் ஆர்ப்பரி. மனித இனமே, இயற்கையை வணங்கி எழுந்திரி, இரவு வரை செயலில் ஆர்ப்பரி. நல்லதே நடக்கும் என்னப்படி, இதுவே வாழ்க்கைக்கான நல்வழி. மனித இனமே, இயற்கையை வணங்கி எழுந்திரி, இரவு வரை செயலில் ஆர்ப்பரி. நல்லதே நடக்கும் என்னப்படி, இதுவே வாழ்க்கைக்கான நல்வழி. செயல் என்பது தீப்பொறி, அதை நல்ல செயலுக்கு அர்ப்பணி. வாலிபனே, செயல் என்பது தீப்பொறி, அதை நல்ல செயலுக்கு அர்ப்பணி. தீமைகளை எதிர்க்க துணி, எதிர்க்க பயந்தால் வாழ முடியாது இனி. தீமைகளை எதிர்க்க துணி, எதிர்க்க பயந்தால் வாழ முடியாது இனி. நேர்மைக்கு கூடுகிறது நெருக்கடி, இனி செயலில் காட்டு அதிரடி. வாலிபனே, நேர்மைக்கு கூடுகிறது நெருக்கடி, இனி செயலில் காட்டு அதிரடி. ஒதுங்கினால் கிடைக்காது வாழ வழி, பதுங்கினாலும் ஆகிவிடுவாய் பலி. வாலிபனே, ஒதுங்கினால் கிடைக்காது வாழ வழி, நீ பதுங்கினாலும் ஆகிவிடுவாய் பலி. சமூகம் கொடூரமான புதை குழி, கொஞ்சம் அசந்தாலும் எடுத்துவிடும் பலி. வாலிபனே, சமூகம் கொடூரமான புதை குழி, கொஞ்சம் அசந்தாலும் எடுத்துவிடும் பழி. விழிப்பாய் காலம் களி, இனி இல்லை வேறு வழி. வாலிபனே விழிப்பாய் காலம் களி, இனி இல்லை வேறு வழி. உன்னை உன்னை நீயே தெளிவுபடுத்தி கொண்டு உன் வாழ்க்கை பயணத்தை தொடங்குவதே நன்று. நம்பிக்கைக்கான காலம் குறைவு. உன்னை முதலில் நம்பு, உனக்கு உண்டாக்கும் தெம்பு. அதை மையப்படுத்தி உன் வாழ்க்கையை நடத்தி செல் என்ற வேண்டுகோளோடு இக்கவிதையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.